ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது இல்லை ஒரு சப்சிக்வெண்ட்டாக அதுக்கு அடுத்த லெவல் அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுற டைம், இதுதான் documents அப்படிங்கிறது கிடையாது. உங்களுடைய ரிட்டர்னை பேஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னரும் கூட உங்களுக்கு அறிவிப்பு அனுப்பி உங்களுடைய பழைய கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்யும்படி சொல்லலாம். ஆதலால் 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம், இடத்த அடைச்சிட்டு இருக்கு என்று நினைத்து அவைகளை ஸ்கேன் பண்ணி நம்ம ஃபோனில் சேவ் பண்ணிக்கலாம், இல்லை டெஸ்க்டாப்பில் வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஹார்ட் டிஸ்கில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் தான் இருக்கும். இது documents ஐ நம்ம பத்திரமா வைக்கிறோம்னு சொல்லிட்டு லேமினேட் பண்ணுவாங்க. கிரைய பத்திரமோ மற்ற அந்த செட்டில்மெண்ட் டீடோ இவைகளை வந்து உயில் இது போன்ற ஆவணங்களை லேமினேட் செய்யும் ஒரு பழக்கம் ஜென்ரலாக இருக்கும். விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க டாபிக் வந்து இன் ஜென்ரல் documents, அதாவது நம்ம லைஃப்பில் documents ஓட ரோல் என்ன, அதை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயந்தான். இதில் லீகலாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. அந்த documents எப்போ நம்ம லைஃப்பில் ஒரு ரோலுக்கு வருது, அதை எப்படி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், அது இல்லை அப்படின்னா அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ documents, அதாவது பத்திரங்கள், டாக்குமெண்ட்ஸ்னால் நம்ம தமிழில் வந்து பத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பத்திரங்களை பத்திரமா வச்சுக்கிறது அதுதான் இந்த கான்செப்ட். எல்லாரும் பத்திரங்கள்னாலே நம்ம வந்து பத்திரமா தான் வச்சுக்குவோம். பட் அந்த டாக்குமெண்ட்ஸுங்கிறது எப்போ நம்ம லைஃப்பில் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது இல்லை ஒரு சப்சிக்வெண்ட்டாக அதுக்கு அடுத்த லெவல் அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுற டைம், இதுதான் documents அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எப்போ பிறக்கிறோமோ அந்த டே ஒன்லேருந்தே அந்த டாக்குமெண்ட்ஸினுடைய ரோல் அந்த நம்ம வாழ்க்கையில் அது ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடுது. Birth certificate very first document. அது இல்லாமல் இப்போ எந்த ஒரு சப்சிக்வெண்ட் ஆக்டுக்கும் நம்ம போக முடியாது. Birth certificate is a basic. அந்த birth certificate very first document in our life. So அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் ஆரம்பிக்கிற அந்த டாக்குமெண்ட்ஸுடைய ரோல் நம்ம லைஃப்பில் எவ்வளோ நம்ம கூட எப்படி ட்ராவல் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த பர்த் சர்டிஃபிகேட்டின் அடிப்படையில் ஒரு ப்ளே ஸ்கூலில் போய் சேர்க்குறோம், பிள்ளைங்களை கொண்டு போய் சேர்த்து விட்றோம். அந்த ப்ளே ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ஸ்கூலாக இருக்கட்டும்னு எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு போகிறப்ப ப்ளே ஸ்கூல்லேருந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், அடுத்த document. அந்த நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்கூல் லைஃப் கொண்டு போய் நம்ம விடுறப்போவே அந்த டாக்குமெண்ட்ஸினுடைய ரோல் அங்கே ஆரம்பிச்சிருது. ஸோ பர்த் சர்டிஃபிகேட், அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட் வந்துடுது. இதன் பிற்பாடு அந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன், அதனுடைய மார்க் ஷீட், அதனுடைய ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் முடிஞ்சு ஸ்கூல் லைஃப் முடிஞ்சு காலேஜுக்கு போகிறோம். இது எல்லாமே அந்த டாக்குமெண்ட்ஸோட தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி வந்துடுது. இது முடித்த பிற்பாடு எஜுகேஷன் முடிஞ்சிருது. அடுத்து நம்ம பாஸ்போர்ட், இந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாமே அடுத்த செட் ஆஃப் பத்திரங்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வந்துடுது. அது அந்த ஒரு வேலைகளின் பொழுது நமக்கு பாஸ்போர்ட் இந்த விஷயங்கள் இதெல்லாம் அப்ளை பண்ணும் காலத்தில் ஆரம்பத்தில் நீங்கள் வாங்கின அந்த வெரி ஃபஸ்ட்டு பர்த் சர்டிஃபிகேட் வந்து அந்த இடத்துல தான் அங்கே உங்களுக்கு plays an important role. So அந்த பாஸ்போர்ட் இதெல்லாம் முடிந்த பிற்பாடு உங்களுடைய இதர வேலைகள் இங்கே நீங்கள் நம்ம நாட்டில் இருந்தாலும் சரி பிற நாடுகளுக்கு போனாலும் அந்த ஒரு கான்ட்ராக்ட், ஒர்க்ஸ் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே போவோம். சர்வீஸ் கான்ட்ராக்ட், ஒர்க்ஸ் கான்ட்ராக்ட் எது போட்டாலும் அது ஒரு document தான். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டிய ஆவணங்கள். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி அதுதான் அந்த பத்திரத்தை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த காலகட்டங்களில், ஆரம்ப காலகட்டங்களில் அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் இருந்து நம்மளுடைய அந்த ஒரு சர்வீஸ், உங்களுடைய ஒர்க் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போகிற வரைக்கும் அந்த டாக்குமெண்ட்ஸினுடைய role every stage, every paper எல்லாமே நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் பேப்பர்ஸ் தான். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பத்திரமா வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்து அதை வந்து நம்ம அதை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இப்போ உள்ள இந்த இளம் தலைமுறையினருக்கு நம்ம அதை வந்து தெரியப்படுத்தணும். நம்ம அப்பா தாத்தா அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தில் அவங்க பர்த் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. வேற அவங்க வாங்கின அந்த ப்ராப்பர்ட்டி, அது சம்மந்தமான பட்டா, இதர ஆவணங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபைல் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே போல் நம்ம நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் கான்ட்ராக்ட் போட்டு ஒரு சர்வீஸும் போயிடுறீங்க, ஒரு வேலையிலையும் நல்ல விதமாக சேர்ந்த பிற்பாடு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது அதற்கான ஆவணங்கள், அடுத்த கட்டத்திற்கான பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஆவணங்கள், அந்த documents, சேல் டீடும் சரி, அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்காக வங்கிகளிலோ இல்லை இதர வங்கி சாரா நிறுவனங்களில் நீங்கள் பெற்ற கடன் சம்பந்தமாக நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்த அந்த அடமான கடன் பத்திரங்கள், அதை கட்டி நிவர்த்தி செய்த பிற்பாடு அதன் அடிப்படையில் அதை பெற்றுக்கொண்ட ஆவணங்கள், இது ஒன்றொன்னையும் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பாதுகாப்பாக வைத்து பத்திரப்படுத்தக்கூடிய ஆவணங்கள். இது எல்லாம் முறையாக இருந்தால்தான் அதை நீங்கள் என்ன ஒரு பர்பஸ்க்காக அந்த சொத்தினை வாங்கினீர்களோ அந்த உங்களது எண்ணம் நிறைவேறும். இதில் எந்த ஒரு ஆவணம் காணாமல் போயிருந்தாலோ இல்லை தவறுதலாக வேறு சில ஆவணங்களுடன் இணைக்கப்பட்டிருந்தாலோ நம் என்ன ஒரு பர்பஸ்க்காக இந்த சொத்தை வாங்கினீர்களோ அந்த எண்ணம் நிவர்த்தி ஆகாது. நமது சந்ததியினரும் நமக்கு பின்னால் பயனாளராக வரக்கூடியவரும் இதன் மூலமாக பயனடைவதில் தாமதம் ஏற்படும். ஆதலால் அந்த நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஆவணங்களும் சரி, அதற்காக பெறப்பட்ட கடன்கள் முறையாக சரி செய்யப்பட்டுள்ளனவா, அந்த ஆவணங்கள் நம் இந்த கிரையப்பத்திரத்துடன் முறையாக இணைக்கப்பட்டுள்ளனவா என்பதையெல்லாம் சரிபார்த்து இந்த நமது இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான ஆவணங்களையும் பத்திரப்படுத்திக் கொள்வது அடுத்த ஒரு கட்டம். ஆரம்பத்தில் ஒரு ஆவணங்களுக்கான ஒரு ஏரியா இருக்குது. இந்த சொத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஏரியா வச்சு நீங்கள் இதை முறைப்படியாக இந்த ஆவணங்களை வகைப்படுத்தி அந்த சொத்துக்கள் இவைகளாம் எங்கு உள்ளன என்பதை நம் குடும்ப நபர்களிடம் தெரிவித்து அதற்கான ஆவணங்களை வகைப்படுத்தி பத்திரப்படுத்தி வைத்தல் மிக மிக அவசியம். இது சம்பந்தப்பட்ட இந்த ஆவணங்கள் வகைப்படுத்தி வைக்கப்பட்டு அதற்கான அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்ன, இதை எப்படி பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் குடும்ப நபர்களிடம் தெரிவித்துக் கொள்தல் மிக மிக முக்கியம். இது தவிர முறையாக உங்களால் செலுத்தப்பட்ட இந்த வருமான வரி கணக்குகள், ஏன்னா பிற்காலத்தில் உங்களால் இந்த வருமான வரி முறையாக செலுத்தப்பட்டுள்ளதா இல்லையா என்பது குறித்து வருமான வரித்துறை எனி டைம் அவங்க வந்து உங்களுடைய ரிட்டர்னை பேஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னரும் கூட உங்களுக்கு அறிவிப்பு அனுப்பி உங்களுடைய பழைய கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்யும்படி சொல்லலாம். ஆதலால் வருமான வரி கணக்குகளும் பத்திரப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் தான். 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம், இடத்த அடைச்சிட்டு இருக்கு என்று நினைத்து அவைகளை நாம் டிஸ்ட்ராய் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விதத்திலும் நீங்கள் அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதனை முறையாக பத்திரப்படுத்தி வைத்தல் மிக மிக அவசியம். வருமான வரி கணக்குகள் உங்களால் வங்கி கணக்குகள் அனைத்தும் உங்களுடைய வருமானத்தை பேலன்ஸ் செய்யும் விதமாக உங்களால் தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வருமான வரி கணக்குகளையும் வருமான வரி ரிட்டர்ன்ஸ் இவை அனைத்தையும் நீங்கள் முறையாக பத்திரப்படுத்தி வைத்தல் மிக மிக அவசியம். இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது தான் நீங்கள் செலுத்திய வருமான வரி மற்றும் உங்களால் பெறப்பட்ட சொத்து இவை அனைத்தும் ஒரு சரியான விகிதத்தில் இருத்தல் முக்கியம். பிற்பாடும் வருமான வரி துறையால் அவைகள் கேட்கப்படும் காலத்தில் உங்களால் அவை தாக்கல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆதலால் இவைகள் மிக மிக முக்கியமாக நீங்கள் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஆவணங்கள். இந்த document ல எது மிஸ் ஆனாலுமே அதில் உள்ள ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சில வீடியோஸில் பார்த்துருக்கோம். அந்த documents ஐ ரெக்கவர் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸாக இருக்கும். அந்த விதமான ஒரு எந்த ஒரு கஷ்டத்திற்கும் நாம் ஆளாகாமல் இருக்கும் வண்ணத்தில் இந்த ஒரு ஆவணங்களை வகைப்படுத்தி பத்திரப்படுத்தி வைத்தல் மிக மிக முக்கியமான ஒரு செயலாகும். பத்திரங்கள் முடிஞ்சு போயிடுது, நம்ம ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு வந்துடுறோம். இப்போ இந்த மிடில் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்ஐசியில் போட்டிருக்கலாம், வேறு எங்கேயும் போட்டிருக்கலாம். அந்த ஆவணங்களும் உங்களால் பத்திரப்படுத்தி வைத்திருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஒரு மெச்சூரிட்டி பீரியட் வந்தோம்னா நம்ம அந்த பழைய பாலிசியெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் அதை கொடுத்து அதற்கான பயனை முறையாக பெற முடியும். அதலால் அவை அனைத்தையும் அந்த ஒரு ஆவணங்களின் வகைப்பாட்டில் தான் வரும். அவைகளையும் எந்த விதத்திலும் நாம் தவறவிடாமல் பார்த்து வகைப்படுத்தி இந்த ஆவணங்கள் வரிசையில் அந்த வித சர்டிஃபிகேட்ஸ், அந்த ஒரிஜினல் LIC bond certificates, பேங்க்கில் போட்ட டெபாசிட்ஸ், இவை எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம். எங்கேயாவது ஒரு அவசரத்தில் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னால் நம் குடும்பத்தினருக்கோ இதர நபர்கள் பயனாளிகளுக்கோ அது பற்றிய விபரம் தெரியாமல் எந்த பயனும் இல்லாமல் போய்விடும். அதனால் அவைகளை வகைப்படுத்தி ஒரு இண்டெக்ஸ் போட்டு ஒரு ஃபைல் பண்ணி வச்சுடுங்க. நம்ம இல்லாத பட்சத்தில் அவைகள் நம் குடும்ப நபர்களுக்கு தெரிய வரும். இதனால இந்த எல்லாத்தையுமே இந்த பத்திரங்கள் கேட்டகரி தான். இப்போ எல்லாரும் நம்ம அந்த மாதிரி ஃபைலிங் சிஸ்டமே கிடையாது. எல்லாத்தையும் ஒரு ஸ்கேன் பண்ணி நம்ம ஃபோனில் சேவ் பண்ணிக்கலாம், இல்லை டெஸ்க்டாப்பில் வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஹார்ட் டிஸ்கில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் தான் இருக்கும். இது ஒரு வகையில் நமக்கு சேஃபாக இருந்தாலும் கூட அவைகள் முற்றிலுமாக அதை மட்டுமே நம்ம நம்பி இருத்தல் கூடாது. ஆதலால் ஒவ்வொரு ஆவணத்தின் அடிப்படையிலும் ஒரு ஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணி அந்த ஒரு ஃபைலை வந்து நீங்கள் இண்டெக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் குடும்ப நபர்களுக்கு தெரியும்படியாக நீங்கள் வைத்துக் கொள்ளுதல் மிக மிக முக்கியம். இ ஃபைலிங் இதெல்லாம் வந்திருந்தாலும் கூடி ஒரு சொத்து நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பத்திரங்கள் பதிவு செய்தல் இது அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. இல்லை இவ்வளோ தான் நம்ம ஆன்லைனில் அப்லோட் பண்ணி போனாலும் ஸ்டாம்ப் பேப்பரில் அங்கே இருக்கணும். அதற்கான ஒரு உங்களால் கையொப்பம் செய்யப்பட்ட ஒரு ஆவணம் தாக்கல் செய்யப்படுகிறது. முறையான பதிவிற்கு பின்னர் அந்த ஆவணம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படுகிறது. அந்த ஆவணம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். இந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் பிற்காலத்தில் இதர உரிமை மாற்றங்கள், கன்வேயன்ஸ், நம்ம எப்போ வேணான்னு சொல்கிறோமோ அதை சேல் பண்ணுறதுக்கோ இல்லை ஃபர்தராக அதை மார்கேஜ் பண்ணுறதுக்கோ இது போன்ற ஆவணங்கள், அந்த ஹார்ட் காப்பீஸ் ரொம்ப முக்கியம். என்கிட்ட டிஜிட்டல் காப்பி இருக்குது, சர்டிஃபைட் காப்பி இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் மட்டும் போதாது. ஹார்ட் காப்பீஸ் மிக மிக முக்கியம். ஆதலால் இது போல் ஒரு ஃபைலிங் ப்ரொசீஜரை நம்மளும் ஃபாலோ பண்ணணும். நம்மளுடைய அந்த வரும் இந்த இளம் சந்ததியினருக்கும் நம்ம அதை சொல்லி அந்த ஃபைலிங் சிஸ்டம்னா என்ன, அதனால் உள்ள பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத சொல்லணும். அதை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து அனைத்தும் உங்களால் பெறப்பட்ட அனைத்து சொத்து குறித்த ஆவணங்கள் இவையெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் documents அப்படிங்கிற கேட்டகரியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதை ஒரு நோக்கமாக வைத்துக்கொண்டு அவைகளை எப்படி பத்திரப்படுத்த வேண்டும் என்பதையும் சொல்லிக் கொடுத்து நாம் இவர்களை கொண்டு வந்தால் யாருக்கும் எந்த காலத்திலும் பிரச்சனை இருக்காது. இதோட முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்க முடியாது. அந்த நபர் இறந்த பிற்பாடும் அந்த பத்திரம் அப்படிங்கிறது தொடரும். டாக்குமெண்டேஷன். ஒரு நபரின் இறப்புக்கு பின்னால் பெறக்கூடியது இறப்பு சான்றிதழ் மிக மிக முக்கியம். உங்களால் பெறப்பட்ட, உங்களால் பாதுகாக்கப்பட்ட சொத்து அனைத்தும் உங்களுடைய இறப்பு சான்றிதழ் பெறப்பட்ட உங்கள் இறப்பிற்கு பின்பாக இறப்பு சான்றிதழின் அடிப்படையில் வழங்கப்பட்ட வாரிசு சான்றிதழ், உங்களின் வாரிசுகள் யார் என்பதை பெறக்கூடியது வாரிசு சான்றிதழ். நமது இறப்புக்கு பின்பும் இந்த பத்திரங்கள், documents அப்படிங்கிற கேட்டகரி தொடர்வது இறப்புச் சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ். இந்த இறப்புச் சான்றிதழில் அடிப்படையில் வழங்கப்பட்ட வாரிசு சான்றிதழ், அதன் பேரிலேயே உங்களது சொத்து அவர்களை சென்றடையும். உயில் மற்றும் இதர ஆவணங்கள் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காத பட்சத்தில் இந்த உங்களுடைய வாரிசு சான்றிதழ் தான் உங்களுடைய சொத்தினை உங்களது வாரிசுகளுக்கு கொண்டு சேர்ப்பிக்கும். ஆதலால் பிறப்பு முதல் ஒரு மனிதனின் இறப்பு வரை இந்த ஆவணம், பத்திரங்கள், இதனுடைய பயன்பாடு, இதனுடைய பாதுகாப்பு இவை அனைத்தும் தொடர்கிறது. ஆதலால் பத்திரங்கள் எப்பொழுதும் பத்திரமாக இருத்தல் மிக மிக முக்கியம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, documents ஐ நம்ம பத்திரமா வைக்கிறோம்னு சொல்லிட்டு லேமினேட் பண்ணுவாங்க. கிரைய பத்திரமோ மற்ற அந்த செட்டில்மெண்ட் டீடோ இவைகளை வந்து உயில் இது போன்ற ஆவணங்களை லேமினேட் செய்யும் ஒரு பழக்கம் ஜென்ரலாக இருக்கும். நிறைய நிறைய பேர் அது மாதிரி செய்து வச்சுருக்காங்க. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இது மாதிரி லேமினேட் பண்ணுவதை தவிர்த்தல் நல்லது. லேமினேஷன் அப்படிங்கிறத வந்து நீதிமன்றங்களோ இல்லை இதர எந்த ஒரு இடங்களிலோ அவை வந்து ஒப்புக்கொள்வதில்லை. அவ documents ஐ வந்து அந்த பேஜஸை பத்திரப்படுத்தும். பட் அது அந்த ஒரு ஆவணத்தின் உண்மைத்தன்மை அதை சோதிக்கக்கூடிய ஒரு தேவை ஏற்படின் அந்த லேமினேட் செய்திருந்த ஆவணங்கள் வந்து ஆக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீதிமன்றத்திலையும் சரி, இதர தேவைப்படும் இடங்களில் லேமினேட் செய்திருந்தால் அதற்கான ஒரு சந்தேகம் எழுப்பப்படும். அதனால் அந்த documents ஐ வந்து நீங்கள் லேமினேட் பண்ணாமல் வேறு விதங்களில், அதாவது ஸ்கேன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிஜிலாக்கர்லாம் இருக்குது, ஸ்கேன் பண்ணி நீங்கள் வேறு எங்கும் ஒரு DigiLockerல வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கில் வச்சுக்கலாம். மற்ற சாஃப்ட் காப்பீஸ் ஒரு பகுதியில் இருந்தாலும் அந்த ஒரிஜினல் ஆவணங்களை தனிப்பட்ட முறையில் ஃபைல் செய்து அவைகளை இண்டெக்ஸ் பண்ணி பாதுகாத்து வருதல் மிக மிக முக்கியம். லேமினேஷன் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.